But I love you, I love you. இங்கே ஆகான்னு சொல்கிறீங்க, எனக்கு இங்கே வலிச்சு கொண்டிருக்கு தெரியுமா? ஒவ்வொரு நாள் நெத்திரை இல்லாமல் கிடைக்க எனக்கு எப்படி ஃபீல் ஆகுது தெரியுமா?
எது இங்க நான் ஒரே பிஸி.
உண்மையாகவே யாரையும் லவ் பண்ணுறீங்களா? ஏ சரி, ஃப்ராங்க் ஒன்று சொல்கிறேன், it's open talk, சரியா? இந்த என்ன சொல்கிறது, மனசில் வச்சுட்டு சொல்லாமல் போகக்கூடாதானே, சரியா? அது எஸ்ஓ நோ என்ன மாதிரி தான் இருக்கலாம். இந்த மேபி 24 வயசு எனக்கு இப்போ 24. இது வரைக்கும் எந்த பொண்ணோரையும் பழகலை, சரியா? மேபி என்ன சொல்கிறது, சிரிக்காதீங்க. இந்த நான் இப்போ இந்த ஈவினிங் கிளம்ப போகிறேன். இதுக்கப்புறம் எப்போ மீட் பண்ணுவோம்னு தெரியாது. உங்கள் நம்பரில், எஃபியில், வாட்ஸ்அப்பில் ஒன்றுமே இல்லை. வாங்க ட்ரை பண்ணல, எனக்கு என்னடா அப்படி கேட்டு பார்க்குறா கொள்கிறா ஒன்றுமே தெரியாது. பட் இத்தனை நாளும் வந்து இப்படி தோணலை. ஆனால் இன்றைக்கு வலிக்கிற போகிறோம்ன்றோன்னா ஒரு மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. அதான் நீங்கள் உண்மையாக யாரையும் லவ் பண்ணுறீங்களா ஒரு கன்ஃபார்ம் பண்ணி தெரிஞ்சுக்கணும்னு சொல்கிறேன். இப்போ இன்னும் ஒரு ஆளுக்கு தான் நீங்கள்
அது வந்து ரொம்ப நாள்
கேட்காம போனால் அப்படியே மைண்டுக்கு அப்செட் ஆயிருமே, என்ன செய்யறேன்னு தெரியல. உண்மைக்காக நீங்கள் சொல்கிறீங்க. பிரேக்கப் பண்ண மாட்டேன், பிரேக்கப் பண்ண மாட்டேன், பிரேக்கப் பண்ண மாட்டேன், பிரேக்கப் பண்ண மாட்டேங்க, பிரேக்கப் பண்ண மாட்டீங்க.
என்னக்கா? அது எனக்கு தெரியாது. பாவம் தெரியாது.
என்ன சொல்கிறது, எப்படி நீ சொல்கிறேன்னு தெரியல. தெரியும் தானே. ஆனால் ஏதோ ஒன்று இருக்கு உங்கள் ஃபேஸில் சம்திங் என்னன்னு தெரியல. எனக்கு சிங்களம் ஒரு ஒழுங்காக தெரியாது, உங்களுக்கு தமிழ் நான் சொல்கிறது முதல்ல உங்களுக்கு விளங்குமான்னு தெரியல. But I love you, I love you.
இல்லை, அது அவருக்கு நான் ஏற்கனவே வந்த ஒரு 2 நாள்லயே சொல்லிட்டேன். கனவுல எல்லாம் நீங்க தான் பாருங்க தெரியுமா, இரவு படுத்தா நித்திர இல்லை எனக்கு. இங்க ஆகான்னு சொல்றீங்க, எனக்கு இங்க வலிச்சு கொண்டிருக்கு தெரியுமா. ஒரு நாள் நித்திரை இல்லாம கிடக்கு எனக்கு எப்படி ஃபீல் ஆகுது தெரியுமா? ஏன்னா இங்க வந்தேன்னு இருக்கு எனக்கு. சும்மா சீன் வச்சா கூட கிட்ட நிக்கிற மாதிரி எனக்கு அப்படியே எரியுது உள்ளுக்க. இப்போ என்ன மாதிரி ரியாக்ட் பண்றீங்க? நான் ரெண்டு வந்து இருந்து வந்தேன், பயப்படாம. இல்லை, நான் ஒருவேளை டேய் 100 தரம் வராதேங்கிற ஒரு 2 நிமிஷம் போறங்க. ஓகேடா. ஓகே, கேமரா ஆக்ஷன். ஓகே
சொல்ற மாதிரி இருந்தது.
ஓகே, இப்போ வந்து உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு, ஒரு ப்ரொஜெக்ட் ஒன்று போய் கொண்டிருக்குது. இதே கொஞ்சம் கிட்ட கொண்டு வர கொண்டு வர கொண்டு வர கொண்டு வர கொண்டு வர. இவதான் நம்ம படத்தோட ஹீரோயின். உண்மையாக ரொம்ப நல்லா புள்ள. மேபி என்னடா இவங்க ஹீரோயின், இந்தா இவர் தான் ஹீரோ. நாம தெரியாம இருக்கிறோம். இப்போ கொஞ்ச நாள்ல வந்து இந்த படத்தோட ப்ரொடக்ஷன் எல்லாம் போய் எனக்கு குறிப்பிட்ட நாளில் வந்து ரிலீஸ் ஆக போகுது. அதுக்காக வந்து சும்மா இருக்கிறாமே, சரி அழகா இருக்கிறாரு, நல்லா இருக்கிறாரு, லைட்டா இருக்கா ப்ரொபோஸ் பண்ணி பார்ப்போம். இல்லை ஃப்ராங்க்ல ப்ரொபோஸ் பண்றதெல்லாம் ஒரு இருந்தாலும் ஒரு பயம், ஒரு அடிச்சு விட்டுருவா கொள்ளுவா இந்த மாதிரி நான் பக்க பக்கத்து. ஓகே அப்பா என்னன்றா நீங்க லவ் சொல்றீங்க, எனக்கெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு. ஓகே, இந்த மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை நம்ம சேனல்ல போடலாமா இல்லை இதை பண்ணி போடணுமா?
அது வில்லன் அறிமுகப்படுத்தல அவருக்கு.
போடுங்க, பரவாயில்ல. அப்பா பரவாயில்லப்பா, வச்சது. சரி, ஓகே, நன்றி நன்றி நன்றி. உனக்கு ஒன்றும் இல்லை, எனக்கு ரொம்ப இருக்கு. ஓகே, நீங்கள் அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. குறிப்பாக வந்து அது ஒரு ஃப்ராங்க் நடவடிக்கையில் முன்ன பின்ன நம்ம சேனலில் ஃப்ராங்கே செஞ்சது இல்லையா, ஒரு ஃப்ராங்க் ஒன்று செஞ்சு பார்ப்போம். ஏண்டா இப்போ நார்மலாக வந்து ஓகே ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கிறாங்க. நார்மலாக நான் வந்து அந்த பிள்ளையோட ஹீரோயின் சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுட்டாங்க. அதில் இருந்து ஷூட் முடிஞ்சு அந்த லாஸ்ட் டே மட்டும் ஹாய் ஹலோ கண்டா என்னென்ன ஷூட்டுக்கு தேவையானதோ அதை மட்டும் தான் கதைச்சோன்னு இருந்தோம். அப்போ அப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் இப்போ நார்மலாக டோக்கை போட்டு பெரியங்கள்ட்ட ஒரு பிள்ளைய பிடிச்சா டோக்கை போட்டு கேட்க போட்டு ஏதாச்சும் ட்ரை பண்ணுவாங்க. ஒன்றுமே ட்ரை பண்ணாமல் கடைசியாக போய் திடீரென்று நில்லு உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு, நான் லவ் பண்ணுறேன், நீ வந்து யாரை லவ் பண்ணாலும் பரவாயில்ல, தயவு செஞ்சு நான் லவ் பண்ணேன்னு சொன்னால் என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுறாங்க எனக்கு தெரியும். ஏற்கனவே ஒரு ரிலேஷன்ஷிப்பில் அவங்க இருக்கிறாங்கன்னு சொல்லி, இருந்தாலும் அப்படி செஞ்சால் என்ன மாதிரி ட்ரை பண்ணுவோம்னு ஒரு ஃப்ராங்க் டீமால் டிசைட் பண்ணி தான் செஞ்சிருந்தோம். உண்மையாகவே வந்து நல்லா இருந்துச்சு. குறிப்பாக அவங்கள்ட்ட கேட்டிருந்தோம் நாங்கள் இந்த வீடியோவை நாங்கள் யூடியூப்பில் போடலாமோன்ட்டு. கண்டிப்பாக ஓகேன்னு சொல்லியிருந்தாங்க. ஓகே, அதே மாதிரியே வந்து இன்னும் கொஞ்ச நாட்களில் அன்றில் திரைப்படம் வந்து திரைக்கு வர காத்திருக்கு. எல்லா வேலை திட்டங்களும் சிறப்பாக போய்கொண்டிருக்கு. டீசர் எல்லாம் பார்த்துருப்பீங்க, சிறந்த வரவேற்பு கிடைச்சி கொண்டிருக்கு. கூடிய சீக்கிரம் தியேட்டரில் நாங்கள் ரிலீஸ் பண்ணிக்க அதுக்கும் வந்து உங்களுடைய அளவு கறந்த சப்போர்ட்டை தருவீங்கன்னு எதிர்பார்க்குறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம Mr.Cringe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye.